விஷாலை பாருங்க, கை நடுங்குது, பேச்சு வரல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? 3 பேர். டைரக்டர் பாலா, விஷாலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரமணா, நந்தா. இவங்க 3 பேர்னாலையும் தான் Vishal இப்படி ஆயிட்டான். Vishal நல்லா இருந்தா இவங்க 3 பேரும் விஷால்கிட்ட பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கவே இல்லை. விஷாலுக்கு பணத்தை கொடுத்துட்டோமே, அந்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற கவலையும் பயத்தினாலையும் தான் விஷாலுக்கு பேச்சு வர மாட்டேங்குது, கை நடுங்குது அப்படின்னு நம்ம Tamil cinema ல இருக்கிற ஹீரோ, ஹீரோயின், கேமராமேன், டைரக்டர் எல்லாருமே இந்த 3 பேரையும் திட்டிட்டு வராங்க. இப்போ விஷாலோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நந்தா என்ன சொல்றாருன்னா, விஷாலோட ஃப்ரெண்டுப்பா நந்தா, நான் போய் விஷாலை ஏமாத்துவேன் நான் பணத்தை வாங்கிட்டு. Vishal ஒன்றும் சின்ன பப்பா கிடையாது. இந்த லத்தி படத்தை எடுத்தது நான் தான், ஒத்துக்கிறேன். ஆனா இந்த படத்தை எடுத்திருக்க வேண்டியது Vishal தான். Vishal பிலிம் ஃபேக்டரி மேல ஒரு கோர்ட் கேஸ் இருக்குது, அதனாலதான் அந்த படத்தை விஷால்னால எடுக்க முடியல. Vishal என்ன நம்பி அந்த படத்தை கொடுத்தா, மச்சான் நந்தா நீ எடு, இந்த பணம், நீ டைரக்ஷன் பண்ணு, அந்த படத்துல Vishal நான் நடிக்கிறேன் அப்படின்னு என்ன நம்பி கொடுத்தான். நானும் அந்த படத்தை எடுத்தேன். அந்த படமும் ரிலீஸும் ஆகுச்சு. அந்த படத்தினால லாபமும் கிடையாது, நட்டமும் கிடையாது, ஆவரேஜா இருந்துச்சு. சரியா? இப்போ அதனால Vishal இப்படி ஒன்றும் ஆகவே இல்லை. Vishal இப்படி ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு? இப்பதான் இப்படி ஆனா. ஆனா நாங்க இந்த லத்தி படத்தை எடுத்து 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ரத்னம், மார்க் ஆண்டனி இந்த படத்தெல்லாம் எடுத்துட்டான், நடிச்சிட்டான், அதுவும் ரிலீஸ் ஆகிருச்சு. இப்ப வந்து இதெல்லாம் ஒரு ரீசன் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நான்லாம் பெரிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க, நான் போய் விஷாலை ஏமாத்துவேனா, இந்த பணத்தை வச்சு நான் என்ன கோட்டையை கட்டிட போறேன் அப்படின்னு விஷாலோட ஃப்ரெண்டு நந்தா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, Vishal வந்து அவ்வளவுதானே வேற.